நம்ம Tamilnadu டில் ஏழாவது சொர்க்கம் என்று அழைக்கப்படுகின்ற வால்பாறைக்கு தாங்க இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நம்ம Tamilnadu டில் ஏழாவது சொர்க்கம் என்று அழைக்கப்படுகின்ற வால்பாறைக்கு தாங்க இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் the beautiful Pollachi ஜங்ஷனுங்க. S, இன்றைக்கி நம்ம பொள்ளாச்சியில் இருந்து வால்பாறை வரைக்கும் ஒரு Bus journey பண்ண போகிறோங்க. இந்த லைஃப்பில் ஒரு டைமாவது இந்த பஸ்ஸில் போயிடணும், ட்ரெயினில் போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த ரூட்டும் ஒன்றுங்க. நம்மளுக்கு எப்படி இந்த நாமக்கல்லில் இருக்க கொல்லிமலை அதெல்லாம் ட்ராவல் பண்ணியிருப்போம், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வால்பாறையுங்க. மொத்தமாக நாற்பது ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்கும். Two hours journey. அப்படியே இந்த பயணம் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே இந்த இந்த தேயிலை தோட்டம் இருக்குல்ல, சும்மா சுற்றி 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 போவோங்க. பார்க்குறதுக்கே அப்படியே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அந்த வியூவை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரமிச்சு போயிடுவீங்க. இந்த வால்பாறையை வந்து இந்த மான்சூனில் பார்த்தோம்னா இன்னும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. வாங்க, இன்றைக்கி மழை வருமா என்னெல்லாம் தெரியாது. ஏன்னா மழை வந்து திடீர்னு அதிகமாக வருது, திடீர்னு கம்மியாக பெஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இந்த Pollachi Junction வந்தா அப்படின்றத யோசிப்பீங்க. எஸ், நாம் திருச்சியிலேருந்து செம்மொழி வண்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெயினில் ஸ்லீப்பர் கோச்சில் டிக்கெட்டை புக் பண்ணி அப்படியே கோயம்புத்தூர் வந்தோம். அப்புறம் அகைன் வந்து ஒரு அன்ரிசர்வ் டிக்கெட் பதினஞ்சு ரூபாய்க்கு ஆர்டினரி டிக்கெட் எடுத்து அதே வண்டியில் Pollachi Junction வந்து ரீச் ஆகிட்டோங்க. டைம் இப்போ காலையில் ஆறு நாற்பத்தஞ்சு ஆகுதுங்க. ஸோ நாம் இப்போ வந்து பஸ் ஸ்டாண்ட் போக போகிறோம். அப்படியே ஆட்டோ பிடிச்சாச்சு, வாங்க போகலாம். இதில் நமக்கு பொள்ளாச்சி ஜங்ஷன்லேருந்து பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ், எண்பது ரூபா. பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோங்க. பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு விழா கூடுதல் பேருந்து நிலையம். ஸோ இதான் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட். அங்கே ஆப்போசிட்டில் நிற்கிது பாருங்க, அதுதான் வால்பாறைக்கு போகிற பஸ்ஸுங்க. எடுத்தோடனே எப்படி ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஒரு டீயை போட்டுட்டு பொறுமையாக நம்மளோட ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். மார்னிங் டைம்ன்றனால நம்ம சாப்பிட்றதுக்கு அப்படியே சாப்பாடு வாங்கியாச்சு. பூரி செட்டு வாங்கியிருக்கோம். அப்படியே நம்மளை பார்க்குறதுக்காண்டி நம்ம பொள்ளாச்சிக்காரர் ஆதி ப்ரோ வந்திருக்காரு.
Hello Michael Raj, good morning.
எப்படி இருக்கீங்க? Good morning. Morning tiffin எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாம் இப்போது பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. இந்த ஒரு சூப்பரான பஸ்ஸில் தாங்க ட்ராவல் பண்ண போகிறோம். டைம் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழு நாற்பத்தி ரெண்டு ஆகுது.
நாம் பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸுக்கு ஒரு பஸ் இருக்குங்க. ஸோ நாம் இருக்க இப்போ பஸ்ஸை பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு பத்துக்கு எடுப்பாங்க. டைம் தெரியுதா? எட்டு அஞ்சு ஆகுதுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளோட பஸ்ஸை எடுத்துருவாங்க. டைம் எட்டு ஆறு ஆகுதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து பஸ்ஸை எடுத்து போயிட்டுருக்கோம். நம்ம பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து குளு குளுன்னு இருக்குங்க. ஸோ நம்ம வந்து திருச்சி சைடெலாம் இருந்துட்டு இங்கிட்டு பொள்ளாச்சி சைடெலாம் வந்து பார்த்தோம்னா கிளைமேட்டு அட்டகாசமாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து எப்போதுமே மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. பார்ப்போம் இன்றைக்கி நம்மளோட ஜேர்னியில் மழை வருதா இல்லையான்றதா.
நாம் பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை போகிறதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சுங்க. டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ரூபா தான். எனக்கே இது கொஞ்சம் ஷாக்கிங்காக தாங்க இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக இந்த சைடு போகிற பஸ்ஸில் எல்லாருமே டிக்கெட் ஃபேர் அறுபத்தி நாலு ரூபா, இன்றைக்கி வந்து நாற்பத்தெட்டு ரூபா தான். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நான் இடையில இப்போ பிரேக் விடுவாங்க, அப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நாம் ட்ராவல் பண்ணுற பஸ்ஸில் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு சீட்டு இருக்குங்க. ஐம்பத்தி ரெண்டு சீட்டுமே நம்மளுக்கு ஃபுல் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு பேசஞ்சர்ஸ் ஏறினாங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்டிங்கில் தாங்க வரணும். அப்படியே உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்லிடுறேன். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பஸ் இருக்கும் ஏழு மணி ஏழரை மணிக்கு. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா க்ரௌடு கம்மியாக தாங்க இருக்கும். அப்படியே நம்மளுக்கு ரைட் சைடு பாருங்கள், Pollachi Junction அதுதாங்க. அப்படியே பொள்ளாச்சி ஜங்ஷனில் அந்த பாலம் இருக்கும்ல, அது மேலே தான் போகிறோம் நம்ம. அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நமக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு பெரிய மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலையில தாங்க நம்ம சுற்றி சுற்றி ஏறி மேலே வால்பாறை போக போகிறோம். அப்படியே அதில் ஜூம் பண்ணி காட்டுறேன், ஒரு வாட்டர் ஃபால்ஸு தெரியுங்க. ரொம்ப குட்டியாக இருக்கும். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். எனக்கு லைட்டாக தெரியுது, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அந்த ஃபால்ஸு அந்த ஃபால்ஸ் வழியாக தான் நம்ம வால்பாறையும் போக போகிறோம்.
லைட்டாக விழுந்து
அப்படியே உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம ஜென்ரலாக இந்த பஸ் விலாக் சைடெலாம் வந்ததே கிடையாது, ட்ரெயின் சைடு தான் போயிட்டுருப்போம். இன்றைக்கி இந்த பஸ்ஸை விலாக் எடுக்கிறதுக்காக நேராகவே வந்துட்டு கண்டக்டர் டிரைவர்கிட்டலாம் பேசுனாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஆனால் மூணு கண்டிஷன் போட்டாங்க. பஸ்ஸை நீங்கள் காட்டக்கூடாது, டிரைவரையும் கண்டக்டரையும் காட்டக்கூடாது, மூணாவது உள்ளே இருக்க பேசஞ்சர்ஸையும் நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இது மூணுமே இல்லாமல் நம்ம எப்படி விலாக் எடுக்கிறது? நாங்களும் சரி சரி ஓகே சொல்லிவிட்டு அதுக்கப்புறமேட்டு கிடைக்கிற கேப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பஸ் வீடியோவை நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் பஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு உண்மையாலே ரொம்பவே சிரமம் தாங்க.
இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இந்த லைனில் இருக்கக்கூடிய இந்த ஆலியார் டேமை தான் பார்க்க போகிறோம்.
இந்த ஆலியார் டேம் வந்து ரொம்பவே பெருசுங்க. அதுவும் இல்லாமல் இப்போ மழை டைமாக நல்லா தண்ணி தேங்கி நிற்கிது. அப்படியே லெஃப்ட் சைடு பாருங்கள், ஆலியார் அணைன்னு எழுதியிருக்கு, அதுதாங்க. அப்புறம் இன்னொரு முக்கிய தகவல், இந்த மாதிரியான பஸ்ஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவு லெஃப்ட் சைடாக பார்த்து சீட்டு போட்டுருங்க. ஏன்னா லெஃப்ட் சைடு தாங்க நிறையா வியூ பாயிண்ட் வரும்.
பார்க்க
நாங்கள் லெஃப்ட் சைடு சீட்டு போட்டதுக்கே எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா அந்த சீட்டு வந்து ரிசர்வேஷன் சொல்லிட்டாங்க.
பக்கத்தில் உட்காந்து வர்றது பார்த்தீங்கன்னா டிரைவர் அண்ட் கண்டக்டர். இன்னொரு பஸ்ஸை வந்து மேலே சார்ஜ் எடுக்கிறதுக்காக அவங்க போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கு அந்த சீட் கிடைக்கல. ஒன்ஸ் நம்ம அந்த ஆலியார் அணையை தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே பிரேக் விட்டுருவாங்க, டீ பிரேக் விடுவாங்க. நீங்கள் சாப்பிட்லனா கூட அந்த இடத்துல பேக்கரி இருக்குங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். நாம் இந்த ஆலியார் டேமை தாண்டின உடனேயே இந்த இடத்துல நம்மளோட வண்டியை நிப்பாட்டிடுவாங்க டீ பிரேக்குக்காக. எந்த பஸ்ஸில் நீங்கள் வந்தாலும் இங்கே நின்று தாங்க போகும். டிரைவர் அண்ட் கண்டக்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டீயை போட்டு தான் பஸ்ஸை இங்கேருந்து எடுப்பாங்க. ஏன்னா இங்கேருந்தான் ஹில் ஸ்டேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இதுதாங்க நாம் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்க பஸ்ஸு.
எட்டு பத்து போல் நம்மளுடைய பஸ்ஸை பொள்ளாச்சியில் எடுத்தாங்க. டைம் இப்போது எட்டு ஐம்பது ஆகுதுங்க. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலியாரில் இருக்கோம். அதாவது ஒரு ரெஸ்ட்டு விட்ருக்காங்க, ரெஸ்ட்டு ஸ்டாப்புங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் உங்களோட டிஃபன் சாப்பிட்றதுனா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம், அப்படின்னா டீ காஃபி ஏதாவது குடிச்சிக்கலாம். ஸோ நாம் வந்து ஸ்டார்டிங்லேயே நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு தாங்க இந்த ட்ராவலே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அழகான ஒரு வியூ பாயிண்ட். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் சொல்லணும். அந்த ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா நம்ம பஸ்ஸோட டிக்கெட் ரேட்டுங்க. நம்மளுக்கு இன்றைக்கி டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் வெறும் நாற்பத்தி எட்டு ரூபா தான் இந்த ஒரு பஸ்ஸில். ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை போகிறதுக்கு அறுபத்தி நாலு ரூபா வாங்குவாங்க. இந்த ஒரே ஒரு பஸ்ஸில் போனால் தான் டிக்கெட் ரேட் கம்மியாக இருக்குமா. எனக்கே அது இங்கே வந்து தாங்க தெரியும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நிறைய ஸ்டாப்லாம் நின்று ஆள் ஏற்றிட்டு போவாங்க. அண்ட் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்குங்க, வண்டி ஸ்லோவாக போகும். ஆனால் அந்த பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை போகிறதுக்கு இந்த Mini bus மாதிரி ஆப்ரேட் பண்ணுவாங்க. அதிலலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா டிக்கெட் ரேட் அறுபத்தி நாலு ரூபா வரும்.
ஒரு பத்து நிமிட இடைவெளிக்கு பிறகு ஒம்பது இரண்டுக்கு நம்மளுடைய பஸ்ஸை அகைன் எடுத்தாச்சுங்க. இங்கே இருந்து நம்மளுக்கு சூப்பர் சூப்பர் சூப்பரான வியூ பாயிண்ட் எல்லாமே வரப்போகுது. இங்கே இருந்து தாங்க அந்த ஃபாரஸ்ட் செக்ஷனே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. மொத்தமாக நாற்பது ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குது. அப்படியே சுற்றி சுற்றி போக போகிறோம். இங்கே இருந்து எக்ஸாக்டாக வால்பாறைக்கு டோட்டலாக நாற்பது கிலோமீட்டருங்க. முன்னாடி போர்டு இருக்குது பாருங்கள். அப்படியே அதுக்கு பின்னாடி பாருங்கள், welcome to Anaimalai tiger reserve Pollachi. Yes, check post வந்திருக்கோங்க. இந்த மலைப்பகுதியில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது கிடைக்கிற பெஸ்ட்டு வியூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே உங்களுக்கு வந்து இந்த ஆலியார் டேம்னு ஒன்று சொல்லியிருந்தேன்னா அந்த தண்ணி அப்படியே பரப்பி இருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஹேர்பின் பென்ஸாக மேலே ஏறி போகும்போது அப்படியே மேலே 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 நீங்கள் போகும்போது அந்த உயரத்துல இருந்து அந்த டேமை பார்ப்பீங்க. அதாவது அந்த தண்ணி பறந்து விரிஞ்சிருக்கும். அந்த வியூ ஒரு சூப்பராக இருக்குங்க. ஒரு இடத்த சுற்றிலும் மலை இருக்கும், அதுக்கு கீழே தண்ணி இருந்தால் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும். எஸ், அதனாலேயே இந்த ஆலியார் டேம் இந்த வால்பாறை போகிற ரூட்டெல்லாம் செம்ம அழகாக இருக்குங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே இந்த மங்கி ஃபால்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்த கவியருவி ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது இங்கே தாங்க இருக்குது. போர்டு கூட வச்சுருக்காங்க பாருங்கள். நம்மளுக்கு வெளியே இருந்து பெருசாக தெரியாதுங்க கவியருவி. உள்ளுக்குள்ளே நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ வந்தீங்கன்னா பைக்கை நிப்பாட்டிட்டு உள்ளே போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த ஏன்னா இப்போ வந்து மழை டைம் வேறையா, கண்டிப்பாக ஃபால்ஸ்லேருந்து தண்ணி வரும். பஸ்ஸுலேருந்து பெருசாலாம் வியூ எதுவும் தெரியாதுங்க.
நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு Tnstc பஸ் வருது பாருங்கள். வால்பாறையிலேருந்து திருப்பூர் போகிறாங்க அந்த ஒரு வண்டி. அப்புறம் இந்த பொள்ளாச்சியில இருந்து வால்பாறை பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபது கிலோமீட்டருங்க. அந்த எழுபதில் முப்பது கிலோமீட்டர் வந்து ஒரு சா நார்மலான ஒரு ரோடு, அதாவது சமவெளி பகுதியில் ட்ராவல் பண்ணுவோம். பேலன்ஸ் இருக்க நாற்பது கிலோமீட்டர் மட்டும் ஒரு மலைப்பகுதியில் நம்ம ட்ராவல் பண்ணுவோங்க. பஸ்ஸோட ஸ்பீடு பார்த்தாலே நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி லாங் பஸ்லாம் இவ்வளோ ஸ்லோவாக தாங்க போகும். ஸ்பீடெல்லாம் பெருசாக இருக்காது. சின்ன வண்டி கூட கொஞ்சம் ஸ்பீடாக போகும். இந்த வண்டி ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டுவாங்க. நமக்கு மொத்தமாக நாற்பது கொண்டை ஊசி வளைவு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா வீடியோ ஸ்டார்டிங்கில். எஸ், இப்போ தாங்க அந்த முதல் கொண்டை ஊசி வளைவு வந்துட்டுருக்கோம். இந்த வால்பாறையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொண்டை ஊசிக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. இதோட பேர் என்னென்னா பெரிய திருவாச்சி கொண்டை ஊசி முனைங்க. இந்த மாதிரி நாற்பதுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த இதில் இருக்க ஒரு பியூட்டியே. பாருங்கள் எவ்வளோ பெரிய பஸ் இதில் அழகாக வளைஞ்சு போகுதுன்னு. இதை ஓட்டுறதுக்கெலாம் ஒரு திறமை வேணுங்க. டிரைவரோட யூனிஃபார்மை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டுமே. எஸ், செம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அதான் செம்மையாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் பார்க்குறதாங்க அந்த ஆலியார் டேம் வியூ பாயிண்ட்டு. இன்னும் ஒரு பத்து கொண்டை ஊசி வலைக்கு அப்புறம் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வியூ வந்து செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கொண்டை ஊசியோட வளைவோட பேர் பனங்காடை கொண்டை ஊசி வளைவுங்க. யாருக்கு யார் இந்த மாதிரி பேர் வச்சாங்கன்னு தெரில, ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம வால்பாறைன்னு சொன்ன உடனே ரீசெண்டாக ஒரு சில பேர்த்துக்கு மைண்டில் வந்திருக்கும். இதே வால்பாறை போகிற ரூட்டில் ஒரு ஃபாரினரை ஒரு யானை வந்து மிதித்து கொன்னுச்சுன்றதை எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க. எஸ், இன்றைக்கும் நம்ம அந்த அந்த வழியே தாங்க போவோம். கரெக்டாக அது ஒரு ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்குது. நான் பக்கத்தில் வரும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன் அதை. இப்போ நம்ம Attakatti ரீச் ஆகிருக்கோங்க. இங்கே வந்து நிறையா மக்கள் வசிக்கிறாங்க. நிறையா பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே டீபோர்டிங் ஆயிடுவாங்க. நீங்கள் ஜென்ரலாக அந்த காலையிலலாம் ஒரு பஸ்ஸு சொல்லியிருந்தேன்ல, Mini bus, அந்த பஸ்லலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பேர் பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கிடுவாங்க. இங்கேருந்து வால்பாறைக்கு முக்கால்வாசி பஸ்ஸு ஃப்ரீயாக தாங்க போகும். ஒன்லி டூரிஸ்டர் மட்டும்தான் அந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இந்த இடத்துல இருந்து எக்ஸாக்டாக வால்பாறை பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு கிலோமீட்டர். நீங்களும் அந்த போர்டில் பார்க்க முடியும். இன்னும் ஒரு ஒன் ஹவரில் ரீச் ஆக போகிறாங்க. அப்படியே நம்மளுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் தெரியுது பாருங்கள், தண்ணி கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்திருக்கும் இடம்தான் காடம்பாறை நீரேற்று மின் திட்டம்ங்க. இங்கே வந்து மின்சார உற்பத்தி பண்ணுவாங்க. ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு ஒரு போர்டு இருக்குது பாருங்கள், யானைகள் நடமாடும் இடம்னு. அங்கங்கே இந்த மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக, குறிப்பாக பைக்கில் ட்ராவல் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஏன்னா ரொம்ப கேஷுவலாக இந்த இடத்துலலாம் யானை வந்து உலா வந்துகிட்டு இருக்குங்க. நம்ம தான் கவனமாக போகணும். ஈவன் காரில் போனால் கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு த்ரீ மந்த் பேக் இந்த ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தார்ல, ஒரு வெளிநாட்டவர் இந்த வால்பாறையை சுற்றி பார்க்க வரும்போது டூ வீலரில் வந்திருந்திருப்பார். யானை மிதித்து கொன்னுச்சுல, அது இங்கே தாங்க. கரெக்டாக நம்ம போயிட்டுருக்கோம் பாருங்கள், இந்த ஒரு ரோட்டில் தான் அது நடந்தது. கரெக்டாக இது இந்த வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்கும், அங்கே தான் அவங்க அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் இப்படி வரும்போது தான் அந்த யானை இப்படி மிதித்து கொண்டதுங்க. வால்பாறை பார்க்குறதுக்கு அழகாக இருந்தாலும் ரொம்பவே ஆபத்து நிறைந்த இடங்க. அதனால் ப்ளீஸ் கேர்ஃபுல். இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஏரியா. நம்மளுக்கு ஆப்போசிட்டில் தெரியுது பாருங்கள். வெளியே இருந்து பார்த்தா லைட்டாக தான் தெரியும், உள்ளேருந்து போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸும். அண்டு இங்கேருந்து தான் நம்மளுக்கு அந்த தேயிலை தோட்டம் அது எல்லாமே இங்கே இருந்தாங்க ஸ்டார்ட் ஆகும். அதாவது டீ கார்டன்ஸ் நிறையா இருக்கும். அப்படியே சுற்றி சுற்றி அதில் போக போகிறோம். இங்கேருந்து ஃபுல்லாகவே தேயிலை தோட்டம் தாங்க. வியூவை பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே வாங்க. நான் இடையில எதுவும் பேசி உங்களை டிஸ்டர்ப் பண்ணலங்க.
இல்லைங்க, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு செம்ம கிளைமேட்டு. கீழே இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே தெரில. இப்போ மேலே ஏற ஏற நியர்பை வால்பாறை வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா மிஸ்ட்டு கவர் பண்ணிருச்சுங்க வால்பாறை முழுக்க. பாருங்க அப்பா, ஒவ்வொரு ஏரியாவும் செம்மையாக இருக்குது. இந்த வியூ பாருங்க, வேற லெவலாக இருக்குங்க.
நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு போர்டு தெரியுது பாருங்கள். வால்பாறை எக்ஸாக்டாக எட்டு கிலோமீட்டருங்க. ரொம்பவே பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் வால்பாறை போய் ரீச் ஆகிடலாம். நாம் வால்பாறை சிட்டிக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். பார்க்குற வியூவை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வழிநெடுகிலும் ஹோட்டல்ஸ், ரூம்ஸ், ஹோம் ஸ்டே எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எது பட்ஜெட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஆன்லைனில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ரூமை புக் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ இறங்க போகிற ஸ்டாப் பார்த்தீங்கன்னா காந்தி சிலை பஸ் ஸ்டாண்டு தாங்க. வால்பாறை காந்தி சிலை பஸ் ஸ்டாண்டு.
ஆ சரி, இந்த அவங்களாம் அங்கே இறங்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதான் நம்ம இறங்க வேண்டிய ஸ்டாப்புங்க. இங்கே தான் நம்ம இப்போ இறங்க போகிறோம்.
நம்மளுடைய பயணம் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோங்க. இப்போ மணி பாருங்க, கரெக்டாக பதினோரு மணி ஆகுதுங்க. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா வால்பாறையில் இருக்க அந்த காந்தி சிலை பஸ் ஸ்டாப் இருக்கும்ல, அங்கே தாங்க நிற்கிறோம். நம்ம பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை வர்றதுக்கு கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷங்க. அதாவது ரவுண்டாக சொல்லணும்னா த்ரீ ஹவர்ஸ் எடுத்துக்கிச்சு. இந்த ஜேர்னி உண்மையிலே சூப்பராகவே இருந்ததுங்க. மழை வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். வால்பாறையில் இறங்கின பிறகு நம்மளுக்கு தூறல் மழை விழுந்துட்டு இருக்குங்க. எஸ், நான் வால்பாறைக்கு வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். உண்மையிலே ஜேர்னி சூப்பர் சூப்பர் சூப்பராகவே இருந்ததுங்க. ஆனால் பஸ்ஸு தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஏன்னா நம்ம வந்த பஸ்ஸில் டிக்கெட் ஃபேர் ரொம்ப கம்மின்றனால மக்களோட கூட்டமும் ரொம்பவே அதிகமாக இந்த ஒரு பஸ்ஸில் இருந்ததுங்க. கம்பேரிங் டு இந்த சின்ன பஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சின்ன பஸ்லலாம் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. அந்த பஸ்லாம் வந்து லிமிட்டட் ஸ்டாப்ஸில் மட்டும் தான் நிற்கும். டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா. எனவே எப்படியோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வந்துட்டோம். எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்பவே நல்லா எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. நீங்கள் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பொள்ளாச்சியிலேருந்து பஸ் எடுக்கும்போது லெஃப்ட் சைடு இருக்க சீட்டாக பார்த்து உட்காருங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the view அந்த சைடு தாங்க வந்துச்சு. இன்றைக்கி நிறைய நான் மிஸ் பண்ணிட்டேன். எனிவே நம்ம இன்னொரு வாட்டி வரும்போது அந்த வியூலாம் உங்களுக்கு நான் சூப்பராக எடுத்து காட்டுறேன். சரி மக்களே, நம்மளோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு சடன் பிளானாக தான் வந்தோம். ஆக்சுவலி என்னோட பிளான் வந்து நிலம்பூர் ரோடு போகிறது. கொஞ்சம் அப்படியே ட்ரிப்பை மாற்றிக்கிட்டு அப்படியே இங்கே வந்து இறங்கிட்டேன். நெக்ஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி போகிறேன். அதிரப்பள்ளி விளாக் வருமான்றது எனக்கு சரியாக தெரியல. ஏன்னா பஸ்ஸோட கூட்டம் அந்த க்ரௌடெல்லாம் பொறுத்து தாங்க அடுத்த விளாகுன்றதை நான் யோசிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணியிருக்கேன். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Tata, bye, see you.